Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் தன் வார்த்தையின் மூலமாக பேசுகிறார்ல. இன்னைக்கும் ஆண்டவர் ஒரு அழகான சத்தியத்தை உங்களோடு கூட பேச போகிறார். ஏசப்பா சொல்லும்போது காது கொடுத்து கேளுங்க. இந்த வார்த்தைகளை தெய்வ சமூகத்தில் ஜெபிச்சு, ஆண்டவரே இந்த வார்த்தை ஒரு சிலருக்காவது பிரயோஜனமாக இருக்கட்டும்னு விசுவாசத்தோடு தான் பதிவு பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். நீங்கள் இதை கனத்தோடு கேளுங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். மார்க் பத்தாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். யார் இது? பர்திமேயு என்ற ஒரு குருடன் வழியருகில் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். இயேசு வருகிறார் என்று அவனுக்கு தெரிவிக்கப்பட்ட பொழுது அவன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அவன் சத்தமிட்டு கூப்பிடுறான். அப்போ அந்த சத்தத்தினால இயேசு நின்று அவனை தன்னிடத்திலே அழைத்து வரும்படி சொல்கிறார். அப்படி போகும்பொழுது அது வரைக்கும் அவன் மேலே போத்திருந்த அந்த வஸ்திரத்தை, அந்த போர்வையை இல்லை துப்பட்டாவை தூக்கி எறிந்து விட்டு அவன் போகிறான். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரிடத்திலே போகும் பொழுது, தேவன் தேவனுடைய சமூகத்தில் நிற்கும் பொழுது ஒரு காரியத்தை செய்யணும். தூக்கி எறிய வேண்டிய காரியங்களை நீங்கள் தூக்கி எறிஞ்சாதான் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதமே செய்ய முடியும். ஹோலா, ஆண்டவர் கர்த்தர் நல்லவர். நல்லா கவனிங்க. இவன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஆண்டவர் இயேசு உன்னை கூப்பிடுறாருன்னு சொன்னவனே இவனுக்கு நல்லா தெரியும். அந்த தேவனிடத்திலே போவதற்கு முன்பாய் இனி இந்த வஸ்திரம், இந்த குருட்டு வஸ்திரம், இதுவரைக்கும் என்னை மூடி இருந்த அந்த வஸ்திரம் எனக்கு தேவையில்லை. என் ஆண்டவர் நிச்சயமாக எனக்கு சுகத்தை கொடுத்துருவாரு, நான் பெற்றுக்கொள்வேன் நிச்சயத்தோடு அவரை நோக்கி போனான். ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீர் பார்வை அடைவாய் என்று சொல்லி அவனுக்கு சுகம் கொடுத்தார். அவன் பார்வையை அடைந்தான். உலகத்தை பார்க்கும்படி கர்த்தர் அவனுக்கு கிருபை செய்தார். என் அன்பு தெய்வ பிள்ளையை, நீ ஆண்டவர்கிட்ட போகணுன்னா நிச்சயமாக நீ தூக்கி எறிய வேண்டிய காரியங்கள் நிறையா இருக்குது. இன்றைக்கு நீ தூக்கி எறிய வேண்டிய காரியங்கள் உள்ளத்தில் இருக்குதுன்னா தயவுசெய்து தூக்கி எறிஞ்சிரு. உன் கோபத்தை தூக்கி எறிஞ்சிரு, உன் வைராக்கியத்தை தூக்கி எறிஞ்சிரு, உன் கசப்பை உள்ளத்தில் வச்சுக்கின்னு நீ எவ்வளோ நேரம் ஜெபிச்சாலும் கர்த்தர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவே மாட்டார். ஒருவேளை ஆரம்பத்தில் உனக்கு பதில் கொடுக்குற மாதிரி தெரியும், முடிவில் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய காரியங்கள் உனக்கு வெளிப்படும். ஆம் தெய்வ பிள்ளை, நீ தூக்கி எறிய வேண்டியதை தூக்கி எறியலை அப்படின்னா நிச்சயமாக தேவ சமூகத்திலேருந்து எந்த அற்புதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவன் அந்த வஸ்திரத்தை தூக்கி எறிஞ்சான். இனி அதுக்கு தேவையில்லை, இது எனக்கு தேவையில்லை, நான் ஆண்டவரை சந்திக்க போகிறேன். ஆண்டவரை சந்திக்க நினைக்கிறீங்களா? தேவ சமூகத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களை பாரம்பரிய கட்டுகளை தூக்கி எறியுங்க, உங்களுக்குள்ள இருக்கிற கசப்புகளை தூக்கி எறிங்க, பொறாமைகளை தூக்கி எறிங்க, பொய்களை தூக்கி எறிங்க, மாய்மாலத்தை தூக்கி எறிங்க.
உண்மை இல்லாத தன்மையை தூக்கி எறிங்க. நீங்கள் ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது அற்புதம் செய்வதற்கு ஏற்ற ஒரு பாத்திரமாய் நீங்கள் தேவ சமூகத்தில் நின்னீங்கன்னா இன்றைக்கு இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதத்தை இயேசு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வார்த்தையை நீங்கள் புரிந்து கொண்டால் தூக்கி எறிய வேண்டியவர்களை இன்னைக்கு தூக்கி எறிஞ்சிட்டு ஆண்டவர் சமூகத்துக்கு வாங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி, அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, அப்பா, எங்கள் வாழ்க்கையில் தூக்கி எறிய வேண்டிய காரியங்கள் ஒருவேளை எங்கள் முன் கோபமாக இருக்கலாம், எங்கள் எரிச்சலாக இருக்கலாம், எங்கள் கசப்பாக இருக்கலாம், மற்றவர் மேலே நாங்கள் படுகிற பொறாமையாக இருக்கலாம், ஆண்டவரே மற்றவர்களை குறித்து புறம் பேசுகிற காரியம், ஏதோ ஒரு காரியத்தை ஆண்டவரே நாங்கள் வைத்திருப்போமானால் இன்றைக்கு அதை தூக்கி எறிந்து உம் சமூகத்தில் வந்து ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.